guru vakra peyarchi palan. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். குரு பகவான் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் பின்னோக்கி செல்லக்கூடிய மாய தோற்றம்தான் இந்த குரு வக்ரம். இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்ல ஒரு சுப தொடர்போடு இருந்து நடக்கக்கூடிய தசை நல்ல தசையாக இருந்தால், அதாவது யோக தசையாக இருந்தால் இந்த குரு வக்ர காலங்களில் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறையக்கூடாது, சிறிய பாதிப்புகளை கொடுக்கும். அது கூட பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா பொருளாதார தட்டுப்பாடு, பண வரவு கொஞ்சம் தடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை பலன்களாக ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. ஐந்தாம் பார்வை வந்து கன்னி ராசியையும், ஏழாம் பார்வை வந்து விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வை மகர ராசியும் பார்வையிடுகிறார். குரு பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் அதே வக்ரகதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். kanni rasi, சித்திரை நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஆறு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஏன்னா kanni ராசியில் வந்து முதல் பாதம் இரண்டாவது பாதம் மட்டும்தான் வரும். அதனால் முதல் பாதம் உள்ள நபர்களுக்கும் இரண்டாம் பாதம் உள்ள நபர்களுக்கும் ஆறு வருடம் தசா புத்தி எடுத்துக்கலாம். ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள், கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை அப்படிங்கிறது படிக்கக்கூடிய காலங்களில் தான் வரும். படிக்கக்கூடிய காலங்களே இந்த ராகு தசை அப்படிங்கிறது போயிடும். ராகு தசை குரு வக்ரம். ராகு தசை நடக்கக்கூடியவர்களுக்கு குரு வக்ரம் எப்படி இருக்கும்? குரு பகவான் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு, அதாவது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். நாலாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடத்துலையும் மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால அங்க வக்ரமாகக்கூடிய குரு பகவான் நல்ல பலன்களை கொடுக்கும். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் குரு தசை. இப்போ குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ராசிக்கும் ஆகாத தசை, இந்த லக்னத்துக்கும் ஆகாத தசை இந்த குரு தசை. கோச்சார ரீதியா ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி. வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியாக கொடுத்துரும். வேலை வாய்ப்புல தடை தடங்கள் வைக்காது.
அதுவும் இல்லாமல் புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு குரு வக்ர காலங்கள் மேன்மை. உங்கள் ராசிக்கு கேது பகவான் மேலே குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இப்போ கேது பகவான் வந்து ராசியில இருந்தாலே மனசஞ்சலங்கள் நிறைய உண்டு, மனக்குழப்பங்கள் நிறைய கொடுத்துருக்கும். அதுவும் இல்லாத எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சரியான முடிவுகளாக இருக்காது. இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா, என்ன பண்ண போகிறோம், எதிர்காலத்தை பற்றி நிறைய சிந்தனைகள் இந்த காலகட்டங்களில் வந்திருக்கும். இந்த கேது பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்த பிறகு இப்போ குருவுடைய பார்வைக்கு ஓகே, இப்போ வக்கர பார்வை என்ன பண்ணும், திரும்பவும் அதே மாதிரியான நிலைப்பாடுகளை கொடுக்குமா, மனக்குழப்பங்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குருவுடைய அமைப்பு சரியில்லை, நல்ல தசையாக இல்லை, நிறைய கஷ்டங்களை கொடுக்குது, சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவயோகத்திலிருந்து தசை பண்ணிச்சுன்னா நிறைய தடை தாமதங்களை கொடுக்கும். வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வேலை வாய்ப்பு கிடைக்காது. ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சா கூட அந்த சம்பள உயர்வு கிடைக்காது. உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய நபர்களோட நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுத்துருக்கும். இப்போ குரு வக்கர காலங்களில் தெளிவான முடிவு எடுப்பீங்க. ஏன்னா குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது அப்படின்றதுனால, ஏன்னா கேது மேலே இருக்குன்றதுனால இப்போ கேதுவால் வரக்கூடிய பாதிப்புகள் இருக்காது. இப்போ தசையால் வரக்கூடிய பாதிப்புகள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு தசை சரியில்லைனாக்கா இது மாதிரி மனசஞ்சலங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஏழாம் அதிபதி தசையில் திருமணம் வந்து கைக்குடி வருமா அப்படின்னா கண்டிப்பாக கைக்குடி வரும். ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். ஏன்னா சுக்கிரனோட வீடு அந்த இடத்துல வக்கரமாகும்போது திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். திருமணமாகி பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ வந்து பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள் விலகும். இப்போ நல்ல பலன்கள் உங்களுக்கு அதிகமாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுனாக்கா மாறும். நல்ல ஒற்றுமை இந்த காலகட்டங்களில் நிலவும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர் நிறைய கஷ்டப்படுறாங்க. அந்த குழந்தை பாக்கியத்துக்கு இந்த வக்கர காலங்கள் தடை வைக்காது. வேலை வாய்ப்புல மாற்றம் வருமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக மாற்றம் வரும். உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் உண்டு இந்த நேரங்களில். வேலை சார்ந்து வேலையில வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. ஏன்னா குருதசை தான் கோச்சார ரீதியாக மறைவு ஸ்தானங்களில் இருந்து வக்கரமாகும் போது நல்ல பலன்கள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, அது நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். கெடுபலன்கள் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கெடுபலன்கள் அதிகமாக நடந்திருக்கு இல்லையா, அந்த கெடுபலன்கள் இப்போ இருக்காது. ஒரு நாலு மாதத்துக்கு வந்து ஒரு ரிலீஃப் பார்க்கலாம். குருவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். அப்போது மாற்றங்கள் ஓரளவுக்கு உண்டு. இப்போ வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக வண்டி வாகன சேர்க்கை ஒரு சில பேர் கொடுக்கும். வீடு கட்டத்துக்காக லோன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். குரு பகவான் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம். ஏதோ ஒரு வகையில் பண வரவு உண்டு உங்களுக்கு. இப்போ வீட்டுக்காக லோன் வாங்குறது, இப்போ வீடு கட்டத்துக்காக நீங்கள் கடன் வாங்குவீங்க, லோன் கிடைக்கும் இந்த நேரங்களில். அரசாங்க உதவிகள் இந்த நேரங்களில் கிடைக்கும்.
குரு தசை நடக்கக்கூடியவர்களுக்கு இப்போ நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டு தொழில், அதாவது நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த வேலை வாய்ப்புக்கெல்லாம் கொஞ்சம் பாதிக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், ரொம்ப லேட்டாகி போச்சு திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்து தசை பண்ணாலோ அல்லது வக்ரமாக இருந்து தசை பண்ணாலோ அவரோட ஆதிபத்தியத்திற்கு வந்து சுபத்துவமான இடத்துல இருந்தால் மட்டுமே காலகாலத்தில் வந்து திருமணம் நடக்கும். அவருடைய ஆதிபத்தியத்துக்கு வந்து அசுபம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலோ உங்கள் ராசிக்கு யோகம் செய்யாத இடத்துல இருந்து தசை பண்ணாலோ, அதாவது அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணாலோ உங்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்காது. அதாவது கெடு பலன்கள் அதிகமாக கொடுக்கும். திருமணத்தை வந்து கை கூட வைக்காது, அதுவும் இல்லாத வேலை வாய்ப்புகளை கொடுக்காது, இது மாதிரி இருக்கும். இப்போ வக்ர காலங்கள் அப்படிங்கிறது அவருடைய ஆதிபத்தியத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல பலன்கள் உண்டு. இந்த டைம்ல வந்து உங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு கூட திருமணம் கைக்கூடி வரும். இது வரைக்கும் சொந்த பந்தங்களை நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. ஏன்னா குரு தசை பாடாப்பட்டிருக்கு இல்லையா, அதெல்லாம் ஓரளவுக்கு ரிலீஃப் உண்டு இந்த நேரங்களில். உங்களுக்கு சுய தொழில் பாதிப்பாக இருந்தாலும் சரி அதில் கொஞ்சம் வெளியே வரலாம். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்காது. நல்ல பலன்கள் உண்டு. இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைஞ்சு திருமணம் கைக்கூடி வரும். நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஐந்தாம் அதிபதி தசை, ஆறாம் அதிபதி தசை, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசைன்னு சொல்லக்கூடிய சனி பகவான். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு வந்துட்டாலே தசை காலங்களில் பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது. முடிஞ்ச அளவு நல்ல பலன்களை கொடுக்க தான் பார்க்கும் இந்த சனீஸ்வர பகவான். அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணக்கூடிய காலங்களில் குரு வக்ரமாகும் போது பொருளாதார தட்டுப்பாடு கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும் ஒரு சில பேருக்கு. இந்த டைம்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இது சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும். நெகட்டிவா சொல்றேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா குரு அப்படிங்கிறது வந்து அவரும் யோகாதிபதி கிடையாது. அதே சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கோச்சார ரீதியாக ஆறாம் இடத்துல வக்ரமா இருக்கிறார். உங்களுக்கு தசை நடத்தக்கூடிய சனி பகவான் கோச்சாரத்துல வக்ரமாக இருக்கும்போது உங்க சுய ஜாதகத்துல எந்த பலனை கொடுத்தாலும் சரி, நல்ல பலன்களோ இல்லை தீய பலன்களோ, நல்ல பலன்களை கொடுத்தாலும் சரி, கோச்சாரத்துல வக்ரமாக இருக்கும்போது கொஞ்சம் கெடு பலன்களை கொடுக்கும். தீய பலன்களை கொடுத்துச்சுனாக்கா கெடு பலன்கள் நடக்காது, நல்ல பலன்கள் நடக்காது. வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் புதுசாக வேலை தேட வேண்டாம். இப்போதைக்கு வேலை மாற்றங்களை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாயோட நட்சத்திரத்துக்கு வந்து சனி பகவான் வந்து அந்த அளவுக்கு நன்மை செய்யாது, கெடு பலன்களை கொடுக்காது இந்த காலகட்டங்களை. ஏன்னா கோச்சார ரீதியாக பார்த்தா பார்வை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு இருக்கு. தெளிவான முடிவு எடுத்தா கூட ஒரு சில குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கும். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. சுயதொழில் பாதிப்பு ஓரளவுக்கு கிளியர் ஆகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் மாறும். குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால மனசு தெளிவாக இருந்தாலும் எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் தடுமாற்றங்களை கொடுக்கும். கவனம் தேவை. எதையுமே நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னாக்கா இப்ப வேலை மாற்றமோ இடம் மாற்றமோ எதுவாக இருந்தாலும் சரி, சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகும் குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு பண்றது ரொம்ப நல்லது. ஐம்பத்தி ஒன்பது வயசுக்கு மேலே எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏதாவது புதுசாக லோன் கேட்டிருந்தீங்கன்னா கூட லோன் கிடைக்கும். கடன் கேட்டிருந்தாலும் கடன் கிடைக்கும். இடமாற்றங்கள் உண்டு, வேலை மாற்றங்கள் உண்டு. இந்த டைமில் நல்ல ஒரு முயற்சிக்கு வெற்றி உண்டு. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகள் பண்ணுறீங்களோ, இப்போ வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை திருமணம் பண்ணி பார்க்கணும்னு பார்க்குறீங்க பசங்களுக்கு அப்படின்னா கூட சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடியது, உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமாகிறதுனால அப்பா வழி சொத்து பெண்களுக்கு வந்து வரணும் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் அது தீர்வுக்கு வரும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லலாம். காசு பணம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கரமாகும் போது நல்ல பலன்களை கொடுக்கும். புதன் தசையில குரு அப்படிங்கிறது நல்லது செய்யாது, இருந்தாலும் கோச்சார ரீதியாக மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுக்கும். கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எழுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் கேது தசை. கேது பகவான் தசையில குருவுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, அதாவது தனுசு ராசியிலோ மீன ராசியிலோ இருந்து உங்க சுய ஜாதகத்துல தசை பண்ணிச்சுன்னா மட்டுமே இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குருவுடைய வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா குரு தசை மாதிரி இது கேது பகவான். இப்போ குரு கொடுக்க வேண்டிய பலன்களை தான் கொடுக்கும். அப்போ நீங்கள் இதில் கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னாக்கா உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. யாருக்குமே வந்து கேரண்டி கையெழுத்து போடாதீங்க. பெருசாக கடன் வாங்குறதோ இல்லை இடத்த மாத்துறதோ இந்த காலகட்டங்களில் வேண்டாம். குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு பண்ணீங்கன்னாக்கா ஒரு நல்ல பலன்களை இந்த காலங்களில் கொடுக்கும். எண்பத்தி மூணு வயசுக்கு மேலே இருபது வருடங்கள் சுக்கரதசை. சுக்கரதசை அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது உடல்நலத்தை பாதிக்கும். முன்னாடி வரக்கூடிய, அதாவது குட்டி சுக்கிரன் சொல்லுவாங்களே, சின்ன வயசுல வரக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது மனசை பாதிக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் உடல்நிலை தான் பாதிக்கும். உடல்நிலை பாதிக்கக்கூடிய தசையில குரு பகவான் வக்ரமாகும் போது பொருளாதார வளர்ச்சி கொடுக்குன்னா பொருளாதார வளர்ச்சி பசங்களுக்கு கொடுக்கும், உங்களுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கும். ஏன்னா பாகிஸ்தானத்துல சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதுனால வக்ரமாகும் போது இப்ப சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. வண்டி வாகன சேர்க்கை இந்த வயசு காலத்துல, வயசான காலகட்டத்துல என்ன மாதிரியான உங்களுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு கை கெட்டின தூரத்துல இருக்கோ அது அத்தனை பலன்களும் நல்ல பலன்களாக கிடைக்கும். சுப விசேஷங்கள் இந்த நேரங்களில் உண்டு. என்னதான் இருந்தாலும் இந்த தசையில உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ர காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும். நன்றி.